うん。 என் புயிரின் உயிரானவர்களே சாயப்பாவை புரிஞ்சுக்காம நாம வணங்கிக்கிட்டு இருக்கோம் அவருடைய பலம் எப்படி நம்ம வாழ்க்கையில் என்ன மாதிரியான விஷயங்களை நடத்தி தரப்போகிறார் நம்மளுடைய கர்மாக்கள் எப்படி அழிக்கப் போகிறார் நம்மளுடைய பாரத்தை எப்படி குறைக்கப் போகிறார் இதை எல்லாமே இன்னைக்கு இதை பற்றி நாம் பேச போகிறோம் இன்னைக்கும் பாரத்தோட தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்க அப்படின்னா நீங்கள் அவரை வணங்கும் முறை மிகவும் தவறாக இருக்கிறது இன்னமும் நான் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்க அப்படின்னா இன்னமும் நீங்க அவரை உங்க வீட்டுக்குள்ள அழைக்கலன்னு அர்த்தம் அவர்கிட்ட இன்னமும் நீங்க மனப்பூர்வமா உங்களை ஒப்படைக்கலை அதனாலையும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் அதிகரிக்குது அவர்கிட்ட இன்னமும் நாம மண்டிட்டு சரணாத சரணாகத்தை அடையலை மண்டி இடல நமக்கு இன்னமும் பலத்த சந்தேகங்களும் இருந்துகிட்டே இருக்குது அப்ப பலத்த சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அவர் மேல ஒரு விசுவாசம் இல்லை கடவுளை நம்புனவர்களை கடவுள் கைவிடப்படுவதில்லைன்னு சொல்லுவாங்க இது எல்லா மதத்திலையும் சொல்லக்கூடிய முக்கியமான வார்த்தை ரகசியன் கூட சொல்லலாம் ஆனா இந்த வார்த்தையை யாருமே முழுசா தெரிஞ்சுக்கல தெரிஞ்சுக்கிட்டவங்க யாரும் தோக்கலை தெரிஞ்சிக்காமலே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் கடவுள் என்னை கைவிடலை கடவுள் உங்களை கைவிடலை ஆனால் உங்கள் வாழ்க்கையில் நடந்த அத்தனை தோல்விகளுக்கும் காரணமாக இருந்தது கடவுளை நீங்கள் கைவிட்டதால் கடவுளோட விஷயத்தை நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கலை அப்படின்னாவே கடவுளை அறிஞ்சிக்க விருப்பம் இல்லை கடவுளை நல்லபடியா பொறுமையா ஆழமா புரிஞ்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கையில் துன்பங்கள் அப்படின்ற ஒரு விஷயமே வரவே வராது நீ யார் பக்கம் இருக்கிற அதை பொறுத்து உனக்கு வாழ்வா சாவா நீ இந்த பக்கமும் இல்லாமல் இருக்க அந்த பக்கமும் இல்லாமல் இருக்க எந்த பக்கம் போகிறதுன்னு உனக்கு புரியலை அதனால் உன் வாழ்க்கையில் என்ன கிடைக்கணும் அப்படின்னு யாருக்குமே புரியலை கொடுக்கவும் தெரியலை இவன் நல்லவன் அப்படின்னா நல்லவன் உதவி பண்ணுவான் இவன் கெட்டவன் அப்படின்னா கெட்டவன் உதவி பண்ணுவான் நீ நல்லவன் பக்கமும் சேரல கெட்டவன் பக்கமும் சேரல அதனால உனக்கு உதவிகள் கிடைக்கல அதே போலதான் இதுவோ ஒன்று கடவுள் இருக்கிறாருன்னா நீ கடவுளை நம்பி உன்னோட வேலைகளை ஆரம்பி இல்லை கடவுள் இல்லைன்னா ஒன்ன நம்பி உன் வேலைகளை ஆரம்பி நீ கடவுளையும் நம்புற சாரி கடவுளையும் நம்புல ஒன்னையும் நம்புல ஆனால் கேட்டால் நான் கடவுளை நம்புறேன்னு சொல்றேன் இதெல்லாமே முரண்பாடாக இருக்குது ஒரு ஒரு விஷயத்துக்கும் நம்ம சொல்கிறதுக்கும் செய்கிறதுக்கும் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளும் மூணும் மூணு திசையில் இருக்குது நாம் இந்த திசைக்கு போகாமல் அந்த திசைக்கு போகாமல் மூணாவதாக ஒரு திசையை இரு இல்லாத திசையில் நின்றுக்கிட்டே இருக்கோம் இல்லையா அந்த மாதிரி இங்கேயும் மூணு வழிகள் ரெண்டே வழிதான் அந்த ரெண்டு வழியை தாண்டி எந்த வழியும் இல்லை ஆனால் நாமளும் மூணாவதா ஒரு இடத்துல நிற்கிறோம் அந்த இடத்துல வழி இருக்குதான்னு நினச்சிக்கிட்டே இருக்கோம் அது இல்லைன்னு தெரிஞ்சோ அதே இடத்துல நாம நின்றுக்கிட்டு இருக்கோம் அப்போ கடவுளை நம்பிட்டா நம்ம வாழ்க்கையில எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் அதை கடவுள் தீர்ப்பார் என்ற நம்பிக்கை நூறு சதவீதம் நீங்க வச்சிருந்தீங்கன்னா பிரச்சனைகள் தீர்ந்திருக்கும் எவ்வளோ பெரிய பிரச்சனையை கடவுள் எனக்கு தீர்த்துடுவாரா என்ன அப்படின்னு கேட்குற கேள்வி இருக்கு பாருங்க அந்த கேள்விகளை கேட்கறதால உங்களுக்கு அதிகமான சந்தேகங்கள் இருக்கு இந்த சந்தேகம் உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கையை ஏற்படுத்தலை சாயப்பா மேல சாயப்பாவை உங்களுக்கு பிடிக்கும் நீங்கள் அவரை நம்புறீங்க அவர் மேலே அன்பு வச்சிருக்கீங்க அவர் இல்லை அப்படின்னா நீங்கள் இல்லை இது எல்லாமே தெரியும் ஆனால் உங்கள் பிரச்சனையை அவர் தீர்ப்பாருன்ற நம்பிக்கை மட்டும் உங்களுக்கு நூறு சதவீதம் இல்லை அது இருந்து இருபது சதவீதம் மட்டும்தான் இருக்குது அது எப்படி நான் பர்சன்டேஜில் ஒரு அக்யூரேசி கொடுக்குற அப்படின்னா எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அது தீர்க்க முடியாத பிரச்சனை அப்போ நான் சாயப்பாக்கிட்ட போய் நிற்கிறேன் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது நான் சொன்னால் தான் உனக்கு இந்த பிரச்சனை தெரியும் அப்படின்றது இல்லை ஆனாலும் சொன்னா என் மனசுல பாரம் இறங்கும் நீ காது கொடுத்து கேட்ப அந்த பிரச்சனையை நீ முடிச்சு தருவ அந்த ஒரு நம்பிக்கையில என்னோட பிரச்சனையை நான் இப்போ உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு நான் அந்த பிரச்சனைய எடுத்து பொறுமையா நிதானமா தெளிவா சொல்லிட்டு அந்த நம்பிக்கையோட அந்த பேச்சை நான் முடிக்கிறேன் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை பார்த்து நான் பயப்படலை அந்த பிரச்சனையான எனக்கு கஷ்டங்கள் வரும்போதும் நான் பயந்து ஓடலை அந்த பிரச்சனை எனக்கு வழி கொடுத்தாலும் அது வலின்னு சொல்லி மறுபடியும் புலம்பி அழுவில்லை புரியுதா உங்களுக்கு ஒரே ஒரு தடவை என் நம்ம சாயப்பாக்கிட்ட நான் சொல்கிறேன் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு இப்போ ஒன்று அவர் பிரச்சனையை தீர்ப்பார் இல்லை தீர்க்க முடியலன்னா இதை நீ அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னா அவருடைய அனுமதியின் பேரில் அந்த வழியை நான் தாங்குறேன் ஸோ தாங்கும்போது நான் அதை வேண்டான்னு சொல்லலை நான் மனப்பூர்வமாக தாங்குகிறேன் வலிக்கும் போது அவருகிட்ட சொல்ற எனக்கு ரொம்ப வலிக்குது கொஞ்சம் என் வழிய கம்மி பண்ண சாயப்பா அப்படின்ற அவரு அந்த வழிய கம்மி பண்ணுவாருன்ற நம்பிக்கையில நான் அவர்கிட்ட இந்த வேண்டுதலை வைக்கிறேன் அப்ப அந்த குறையும் நம்பிக்கையோட நான் வைக்கிறேன் எனக்கு அந்த பிரச்சனையோட வலி நிச்சயமா குறையும் நீங்க எந்த நம்பிக்கையின் அடிப்படையில சாயப்பா கிட்ட கேக்குறீங்களோ அதே நம்பிக்கையின் அடிப்படையில் தான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் இங்க பலர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எனக்கு இருபது நாளா ஒரு மாசமா ஒரு வருஷமா எனக்கு வழி இன்னும் குறையில அப்பனா ஒரு விஷயத்தை நீங்க தப்பு பண்றீங்கன்னு அர்த்தம் வலி இருக்குதுன்னா அ கர்மா வலி குறையில அப்படின்னா அது கருமானு சொல்ல மாட்டேன் அந்த வழியை இவர் எப்படி குறைப்பார் இவர் என்ன உயிரோடவா இருக்காரு என்ன ஓடோடி வந்து நேருக்கு நேராக நின்று எனக்கு மாத்திரை மருந்து கொடுக்க போகிறாரா அது நம்ம ஆழ் மனசுக்குள்ளேயே ஒரு சில சந்தேகத்தின் மூலமாக உள்ள இருக்கிறது ஏன்னா மனுஷனை நேரடியாக பார்க்கலாம் ஆனால் கடவுளை நேரடியாக பார்க்க முடியாது மனுஷனை தொடலாம் ஆனால் கடவுளை தொட முடியாது மனுஷனுடைய உணர்வை நாமளும் ஒரு மனுஷனாக இருக்கிறதால புரிஞ்சுக்கலாம் ஆனால் கடவுளை எப்படி நம்ம உணர்வு ரீதியாக புரிஞ்சிக்க முடியும் இது எல்லாமே நம்ம ஆள் மனசில் ஒரு சந்தேகம் அப்படின்ற ஒரு பகுதியில் இது எல்லாமே நிறைஞ்சிருக்கு நீங்கள் இங்கே எந்த ஒரு விஷயத்துக்கு விவாதம் பண்ண வேண்டாம் இல்லை அப்படிலாம் இல்லைன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கண்ணா பிரச்சனை தீரில அப்படி இருக்குதுன்றதை ஒத்துக்கிட்டீங்கன்னா பிரச்சனை தீரும் ஏன்னா நானும் உங்களை மாதிரி ஒரு மனுஷனாக உங்களை மாதிரி இருக்கிற பிரச்சனைகளை அனுபவித்து வந்து வந்தான் எனக்குமே சில டைமில் நான் பிரச்சனையோட தீவிரத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கும்போது அப்போ எனக்காக ஒருத்தவங்க ப்ரே பண்ணாங்க அவங்க சொன்னாங்க இன்னும் ரெண்டு வருஷத்தில் உன்னோட பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும் நீ நல்லா இருப்ப நீ பேரும் புகழும் வாங்குவேன்னு அப்போது நான் வந்து அந்த அம்மாவையே நான் மனசுக்குள்ளே திட்டுனுவன் உயிரோடு வாழ்ந்தாவே பெரிய விஷயம் அப்படின்னு ஏன்னா அந்த பிரச்சனை எனக்கு அந்த அந்தளவில் இருந்தது கொசுக்கடி இல்லை கொசுக்கடியான பிரச்சனைகள் இல்லை இது பல விஷ பாம்புகளுக்கு மத்தியில் நான் இருந்தேன் அப்ப இத்தனை பா ஒரு பாம்பு இல்லை ரெண்டு பாம்பு இல்லை உதாரணத்துக்கு சொல்ற ஒரு சின்ன அறை அந்த அறையில நான் மட்டும் இருக்க அந்த அரை சுத்தியும் பாம்புகள் ஊருது அப்போ ஒருத்தவங்க என்கிட்ட சொல்றாங்க நீ கவலைப்படாத இந்த பாம்புகளை இருந்து நீ வெளியில வந்துடுவ இந்த பாம்புகள் பாரு உன்னை பார்த்து பயப்பட போகுது இல்ல உன்னை பார்த்து பயந்து ஓட போகுதுன்னா நீங்க நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களா அப்ப உங்களுக்கு யாராவது இது மாதிரி சொன்னாங்கன்னா கோபம் வரும்ல இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த பாம்புக்கு நான் இரையாக போகிறேன் நீ என்னான இந்த பாம்பு என்ன பார்த்து ஓடணும்னு சொல்கிற நானே ஓடுறதுக்கு வழி இல்லாம உட்கார்ந்துருக்க அப்படின்னு நம்ம கோபம் வருமா இல்லையா அந்த மாதிரி கோபம்தான் எனக்கும் வந்துச்சு இப்போ நான் உங்களுக்கு இது மாதிரி சொல்லும்போது ஏன் மேலேயும் நிச்சயமாக உங்களுக்கு கோவம் வரும் அந்த அம்மா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன் ரெண்டுனா சண்டை சாயப்பா வ வர பா ப்ரே பண்ணுறதுக்கு முன்னாடி சொன்னேன் அப்போ ஏழு வருஷம் வச்சுக்கலாம் செவன் இயர்ஸ் ஆனால் இப்போ அந்த அம்மாவை நான் நினச்சி பார்க்குறேன் அந்த அம்மா சொல்றது இஸ் ரைட்டு ஆனால் நான் ஏற்றுக்கலை ஏன்னா நான் ஆபத்தான சூழ்நிலையில் இருந்தேன் இப்போ நான் சொல்கிறது சரியாக தான் இருக்கும் நீங்கள் ஏற்றுக்கலை ஏன்னா நீங்கள் ஆபத்தான சூழ்நிலையில் இருந்தீங்க இருக்கிறீங்க ஆனால் இதை ஏற்றுக்கிட்டா அடுத்த ரெண்டு வருஷம் கழிச்சு கண்டிப்பாக நீங்கள் சொல்லுவீங்க தம்பி நானும் அப்படி தான்ப்பா இருந்தேன் நீ சொல்லும்போது எனக்கும் கோபம் வந்துச்சு அதுக்கப்புறம் நான் நம்பிக்கை வச்சேன் இன்னைக்கு நான் இருக்கேன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ராமநவமி டைமில் சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுக்கே முடியாத ஒரு அம்மா அடுத்த வருஷம் எட்டுலேருந்து பத்து பேருக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு வரவழித்து வடை பாயசத்தோட இலை சாப்பாடு போட்டு அடுத்த வருஷத்தில் ஒரு ரெண்டு மூணு மெஸ் ஆரம்பித்து வேலைக்கு ஆட்களை போட்டு இன்னைக்கு சூப்பராக பண்ணுறாங்கன்னா துணிஞ்சவனுக்கு தான் நம்பலான்ற நா இது வரும் என் வாழ்க்கையில் முடிஞ்சிடுச்சுன்னு போயிட்டேன் சரி முடிஞ்சிடுச்சின்னு நம்ம நினச்சிட்டோம் முடியதான் போகுது அதில் சந்தேகமே இல்லை ஆனால் கடவுள் மேல் நம்பிக்கையை வச்சு நம்ம பண்ணுவோம் அதுக்கப்புறம் முடிக்கிறதும் வாழ வைக்கிறதும் அவரோட பொறுப்புன்னு என்னைக்கே அந்த நம்பிக்கை என் மனசுக்குள்ள வந்து அதுக்கப்புறம் என்னோட எந்த ஒரு பிரச்சனை பார்த்தும் பயப்படாம அந்த பிரச்சனை எனக்கு வழியை ஏற்படுத்தினாலும் அந்த வழியை பொருட்படுத்தாம நான் ஒரு ஒரு அடியா முன்னேறும்போது சாயப்பா என் கையை பிடிச்ச நான் நான் போது என்னோட கையை இருக்கமா பிடிச்சி நீ தடுமாறாத உன்னை தடுமாற நான் விடமாட்டேன் உன் வாழ்க்கையோட காரண கர்த்தாவே நான் தான் ஏன் இத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கேன்னா எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கணக்கு இருக்குது அந்த கணக்கின்படி நான் இப்போதான் வரணும் நான் வந்துட்டேன் இனி நீ என் பிள்ளை இனி நீ என் பிள்ளை உன்னை தாண்டி என்னை தாண்டி உனக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு ஒரு உணர்வு மூலமா எனக்கு தான் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்க முன்னாடி நான் இப்படி பேசிட்டு இருக்கேன் அப்ப நாம் என்ன பண்ணணும் நம்மளோட பிரச்சனைகளை பார்த்து இவர் செய்வாரா மாட்டாரான்னு ஒரு பெர்சன்டேஜ் கூட நினைக்காம இவர் நிச்சயமாக என்னோட பிரச்சனையை தீர்ப்பாருன்னு நூறு சதவீதம் நீங்க நம்பி உங்க கையை அவர்கிட்ட கொடுத்து பாருங்க அதுக்கப்புறம் சாயப்பா உங்களை எந்த காரணத்தை கொண்டும் ஒரு நொடி பொழுதும் உங்களை அவர் கைவிட மாட்டார் எப்பயுமே அவர் கைவிட மாட்டார் இதுல நீங்க ரொம்ப தெளிவா இருக்கணும் இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமும் கூட அப்போ நம்ம இப்ப சொல்றோம் நீங்க ஆரத்தி எடுங்க சச்சரிதம் படிங்க சாயப்பாவை நினைங்க சாயப்பாவோட நாமத்தை சொல்லுங்க போகும்போதும் வரும்போதும் சாப்பிடும்போதும் உட்காரும் போதும் நிற்கும் போதும் தூங்கும்போதும் வேலை செய்யும்போதும் குளிக்கும்போதும் எல்லா இடத்துலையும் சாயப்பாவை நினைங்க எல்லா இடத்துலையும் சாயப்பாவை நினைங்க நினச்சிங்கன்னா என்ன ஆகும் உங்கள் பிரச்சனைகள் தீரும் உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படும் ஆனால் நாம் நினைக்கிறோம் இதெல்லாம் நினச்சா நடந்துவிடுமா இதெல்லாம் நினச்சா நம்ம நடந்துடுமா அப்படின்னு அப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க இதை நான் நினைக்கல நினைக்க வைக்கிறதே அவர்தான் நம்ம பலத்தால் நம்ம ஜெயிக்கலை நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள் செய்கிறதால ஜெயிக்கலை உங்களை அவர் செய்ய சொல்கிறதால நீங்கள் ஜெயிக்கிறீங்க அர்ஜுனர் அவரோட பலத்தால் ஜெயிக்கலை மகாபாரத போரில் அவரோட பலத்தால் அவர் ஜெயிக்கல யாருடைய பலத்தால் ஜெயிச்சாரு கிருஷ்ண பரமாத்மாவோட பலத்தால் அவர் ஜெயித்தாரு ஏன்னா பரமாத்மா சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் எதிர்ப்பும் தெரிவிக்காமல் எதிர்த்து போரிட்டு மகாபாரதத்தில் வெற்றி பெற்றார் இதுதான் நமக்கு பாரத கதை பாரத கதையோட மைய கருத்து அதனால நான் இதை செய்யற இதை அப்படிலாம் இல்ல செய்ய வைக்கிறாரு அவர் செய்ய வைக்கிறாரு உடம்புக்கு நோயா இருக்கிறவனுக்கு எப்படி எப்போ மாத்திர மருந்து தேவைப்படுதோ அதே மாதிரி கர்மான்ற நோயில பாதிக்கப்பட்ட நமக்கு அந்த ஆரத்தியும் சச்சரிதமும் சாயப்பாவோட நினப்பும் தான் அருமருந்து வெளியில இருக்கிற நோய்க்கு மாத்திரை இருக்கு மருந்து இருக்கு ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற நோய்க்கும் மாத்திரை இருக்கு மருந்து இருக்குது அந்த தான் சாயப்பா சொல்லக்கூடிய விஷயத்த நாம கடைபிடிக்கிறது தான் அதை நம்ம மருந்தா உட்கொள்கிறோம் ஆனா இன்னொரு விஷயமும் ஒரு விஷயம் இருக்குது நான் அடிக்கடி நினைப்பேன் ஏன் இந்த நேரத்துல மட்டும் நம்ம சாயப்பாவை இப்போ இல்லை சில வருஷத்துக்கு முன்னாடி ஏன் இதுக்கு முன்னாடியும் நம்ம சாயப்பா பாபான்னு சொல்லி கூப்பிட்டோம் கோயிலுக்கு போனோம் வந்தோம் ஏதோ நல்ல சொட சுட பிரசாதம் போட்டாங்க சாப்பிட்டோம் நிறைய பேர் சொன்னாங்க பாபாவுக்கு முடி கும்பின்னு ஆனால் ஒன்று பெருசாக ஒன்றும் நமக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு அப்போ பிரச்சனைகள் வரும்போது மனசு அவரை நினைக்குது அப்போ யார் நினைக்க வைக்கிறதுனா எக்ஸாக்ட்லி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவரு தான் இதுக்கு முன்னாடி நான் அவரை நினைச்ச அவர் என்ன நினைக்கல ஆனா இப்போ அவர் என்ன நினைக்கிறாரு அவர் நினைக்கிறத நான் பரிபூரணமாக உணர்ற உணர்றதால நான் அவர்கிட்ட இன்னும் ஐக்கியமாகற அவ்வளவுதான் இப்போ நீங்க நீங்க நினைச்சதால அவர் வரலை அவர் நினைச்சதால நீங்க வந்தீங்க இது சரியான நேரம் எது ஏன் ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ஷனான டைம் இது அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் முழுமையாக அவரை அடையிறதுக்கு உண்டான வழிகள் தான் இந்த வழிகள் ஆனால் இதுலேயும் நீங்கள் வந்து தாமதப்படுத்தியோ இல்லை சந்தேகப்பட்டு பின்னோக்கி போனாலோ மறுபடியும் அவர் எப்ப உங்களை நினைப்பாருன்னு தெரியாது அவர் நினச்சிட்டாரதால தான் நாம் அவர்கிட்ட வரும் இதை நாம் என்றைக்குமே மறக்கக்கூடாது ஒரு அடி பின்னுக்கு போகக்கூடாது அவர் கையை விடக்கூடாது இது எல்லாமே நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா மறுபடியும் அவர் எப்போ நினைப்பார்னு தெரியாது நல்லா புரிஞ்சுக்கணும் ஏன்னா அன்பே சாயில் ச நிறைய விஷயங்கள் இப்படி நடந்திருக்குது அதாவது சில பேருக்கு மிராக்கல்ஸ் நடத்திட்டாரு அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த மனுஷங்க வரமாட்டாங்க அதுக்கப்புறம் மறந்து போயிடுவாங்க அதுக்கப்புறம் மறுபடியும் பிரச்சனை வரும் ஆனால் இவர் நினைக்க மாட்டார் இப்போது அவர் போதே நம்ம எல்லா விஷயமும் தெளிவாக இருந்தால் நம்ம ஒவ்வொரு தடவை மனப்பூர்வமாக அவரை அழைக்கும் போது அவர் நம்ம முன்னாடி வருவார் நீங்கள் அழைக்கிறத நிறுத்திட்டீங்க நீங்கள் அழைக்கிறத நிறுத்திட்டீங்க அதாவது உங்கள் ஃபோனில் சார்ஜ் இருக்குது அதனால தான் அது உயிர் இருக்குது அப்போ உங்கள் ஃபோனில் சார்ஜ் இல்லாமல் நீங்கள் பேசுனா உங்களுக்கு மட்டும்தான் கேட்கும் எதிரில் இருக்கிறவங்களுக்கு கேட்காது இல்லை அதே தான் நீங்கள் அவர் உங்களை போது நீங்களும் அவரை நினைக்கிறீங்க இது சரியான நேரம் இந்த நேரத்தை எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் விட்டுடக்கூடாது இதை நீங்கள் பிடிச்சிட்டீங்கன்னா வரக்கூடிய எல்லா ஜென்மத்திலையும் அவருடைய நினைப்போட அவர் நம்ம நினைப்போடு இருப்பார் இருப் நாம் இருப்போம் ஒருவேளை இந்த கம்யூனிகேஷன் இந்த பிறவியில் கட்டாயிடுச்சின்னா மறுபடியும் பிரச்சனை வரும்போது நீங்கள் வருவீங்க இல்லை வரும்போது அவர் நினைக்க மாட்டார் ஆனால் நீங்கள் நினைப்பீங்க சாய்ப்பா முன்ன இருந்ததோட பல மடங்கு பிரச்சனை இல்லை நான் இருக்கேனே என்னை காப்பாற்று காப்பாற்றுன்னு அது வெறும் சத்தம் மட்டும்தான் இருக்கும் ஏன்னா அவரு என்னைக்கோ உங்களை நினைக்கிறத விட்டுட்டார் ஏன்னா இதுக்கு முன்னாடி எந்த பாவமும் செய்யாமல் நீங்கள் இருந்தீங்க ஆனால் இப்போ அவரை விட்டுட்டு போனதுக்கப்புறம் நிறைய பாவத்தை செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க அந்த பாவங்கள் தன்மை அப்படிப்பட்டது வர அது விடலை ஏன்னா நம்ம செஞ்ச பாவம் அப்படிப்பட்டது அப்ப இந்த வாய்ப்பை நம்ம நூறு சதவீதம் பயன்படுத்தினா மட்டும்தான் நாம வாழ்க்கையில வெற்றிகரமான மனுஷனா வாழ முடியும் அதனால இத வந்து சாதாரணமாக நினைக்காம உங்க வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் சாயப்பாவுக்கு இப்படிலாம் நம்ம இருக்கணும் இப்படிலாம் நம்பிக்கையோட இருக்கணும் எந்த காரணத்திலையும் நான் அவரை கைவிடக்கூடாது அவரோட கையை இறுக்கமா பிடிச்சிக்கிட்டு நான் வாழ்க்கையில கருமான்றத நான் கடக்கணும் அப்படின்னு அப்ப கருமா எப்படி கரையும் அப்படின்னு கேள்விகள் நீங்க கேட்கலாம் அவருடைய தொடர்பை இருந்துடுச்சுன்னா கருமாக்கள் நம்மளோட பாதத்தில் எரிக்கப்படும் அதாவது பலமாக இருக்கிற ஒரு விஷம் கொடுக்குற பாம்பு விஷத்தை எடுத்துட்டா அது கொத்துனா கூட பிரச்சனை இல்லை ஓகே அதனால புரிஞ்சுக்கணும் இப்போ வந்து இந்த பாம்பாட்டிங்கெல்லாம் சில பாம்பை வச்சு வித்தை காட்டுவாங்க தோல் மேல போட்டுப்பாங்க என்னென்னமோ பண்ணுவாங்க ஏன்னா அந்த பாம்போட விஷத்தை அவங்க எடுத்துட்டாங்க அதனால பாம்பு கொத்துனா கூட ஒன்றும் பண்ணாது அப்போ உங்க கருமா எப்போ பலமா இருக்குதுன்னா என்னைக்கு கடவுளோட திருவடிக்கு நீங்க போகலையோ அப்போ அந்த கருமாவோட பலம் அதிகம் அது உங்களை போட்டு தாக்கும் என்னைக்கு கடவுளோட திருவடியை நீங்கள் சரணாகதி அடைஞ்சீங்களோ அன்னைக்கு அந்த கருமா பலகீனமாகுது அதாவது அந்த விஷத்தை பிடுங்கியாச்சு அது இருக்கும் ஆனால் உங்களை அடிக்காது இதுக்கு முன்னாடி அடிச்சுது இப்போ அதை அடிக்காது இவ்வளோதாங்க ரெண்டுத்துக்கு இருக்கிற வித்தியாசம் அப்போ நீங்கள் கடவுளோட கையை விட்டுட்டிங்கன்னா மறுபடியும் அந்த பாம்பு பலம் கொண்டு உங்களை ரெண்டு மடங்காக தாக்கும் அதுக்கு முன்னாடி ஒரு மடங்காக தாக்குச்சு இப்போ ரெண்டு மடங்காக தாங்கும் ஏன்னா அந்த பாம்புக்கு தெரியும் உங்களை காப்பாற்ற இனி யாருமே இல்லை அப்படின்னு ஏன்னா நீங்கள் கடவுளை கை விட்டுட்டீங்க அவர் கையை பிடிக்கிறதை விட்டுட்டீங்க அது ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்கள் மறந்தீங்க அதனால் அப்போ யோசிச்சு பாருங்க அவர் கையை விடுறது நல்லதா இல்லை கெட்டதா அவர் கூடவே இருந்தா நம்ம வாழ்க்கையில் எப்படிப்பட்ட விஷயத்தை நாம சாதிக்கலாம் இதை எல்லாத்தையும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க சந்தோஷத்தை நீங்கள் அடையலாம் சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிற ஜெய் சைரா சாயிரா சாயிரா Yeah